நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் வந்து உட்காந்து இருப்ப வேண்டியதானா நான் நடிச்சுட்டு போறேன் முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம் இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன் ஆக பணம் பணம் தானே அதை வாங்கிட்டு நான் வந்து உட்காந்து இருக்கலாமே நான் இன்னைக்கு சென்னையில் அழகா எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம் நடிச்சுக்கலாம் நடிக்கல எனக்கு தேவையில்லை நான் வரேன் ஏன் வரேன் சரியா ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார் வருமானத்துறையில தான் பயமுறுத்த முடியும் வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது அந்த வருமானத்திலையும் நான் வீடு வித்து தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்தினு தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டிய மடிச்சு கட்டிட்டு இறங்குவேன்ங்கிறது அவங்களுக்கு தெரியாது